இளமனூர் நைத்தாம்பெட்டி கிடாறுபெட்டி எரம்பெட்டி மைத்தான்பெட்டி போன்ற பகுதிகளில் தொடரும் சாதிய வன்முறை வெறியாட்டத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்று கண்டன உரை நிலத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாபெரும் தலைவருமான மேதகு தோழர் தொல் திருமாவளவன் அவர்களே எனக்கு முன்பாக உரை நிகழ்த்திய கதிர் கதிரவர்களே தமிழ் புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த அருமை தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே பாவரஸ் உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன் இன்றைய தினம் நம்முடைய எழுச்சி தமிழர் தலைமையிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் எனக்கு முன்பாக நம்முடைய அறிவைத் எவிடன்ஸ் எவிடென்ஸ் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை வன்கொடுமையை மாநிலம் அறிவிக்கும் சொன்னார் கொஞ்சம் நான் மாறுபடுறேன் திருமா காலத்துக்கு முன்பு காலத்துக்கு பின்பு அப்படின்னு மதுரையில தொடர்ந்து ஒரு நாற்பது ஆண்டு காலமாக முன்பு தனித்துக்கு இருந்த நிலைமை வேறு காலத்துக்கு பின்பு தனித்துக்கு இருக்கிற நிலைமை வேறு பெரியார் அவர்கள் சொன்னாங்க ஏன் வந்து மகாத்மா காந்தியுடைய படுகொலை சொன்னா எதிரியை ஒரு அடையாளம் காட்டினேன் அதான் ஐயா பெரியார் சொன்னாரு இந்த மனு தருமவாதிகள் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் இந்த மனு தருமவாதிகளால் உங்கள் உயிருக்கு இருக்கு எதிர்காலத்தில் பாதகம் இருப்பருன்னு சொன்னான் அது நடந்தது ஆனால் அது தந்தை பெரியாருக்கு நடக்கல காரணம் ஐயா எதிரியை தெளிவா சொன்னார் தீப்பந்தை தீ வச்சுக்க தீக்குச்சி வச்சுக்க நான் சொல்லும்போது எதிரியை

யாருடைய உரிமை பறிக்கப்படுதோ பாறிக்கப்படவள எழுது அதான் திருமாவுடையே திராவிடன் இன்னைக்கு நடக்கிற இந்த சாதிய வங்குடமை இருக்கே நான் எப்படி பாக்கிறேன்னு கேட்டா இது ஒட்டு மொத்தமாக ஆர்எஸ்எஸ் பிஜேபி இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு தலைவர் நம்முடைய திருமா ஒருத்தர் தான்

முப்பது சதவீத ஓ பி சி மக்கள் இன்றைக்கு விடுதலை தவிர்க்க முடியாத எதிர்காலம் நமக்கு வழங்கிய நன்முறை நம்முடைய திருமணம் தவிர்க்க முடியாத தலைவர் ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்துடைய உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு சங்கநாதம் நம்முடைய திருமான்

எந்த இடத்துல தப்பு பண்ற ஒதுக்கி வச்சிருந்தான் சக நாடாளுமன்ற ரவிக்குமார கூட்டு போய் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு திருட்டு தினமாக ஒதுக்கி வச்சிருந்த மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது திருமண இது தவறா அனைத்து சாதிகளும் அச்சராகலாம் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் யாருக்காக தனித்துக்காக மட்டுமா கல்லர் மரவர் அகமுடி ஏற்புள்ளமா நாட ஒட்டுமொத்த தமிழ் சேவும் அனைத்து சாலை அச்சராகலாம் போராடுகிறான் காலக்குள்ள இருக்கான் சொரி பாப்பா சொரி பாப்பா எப்ப பார்த்தாலும் சிரித்துக்கிட்ட போகிற பொசுப்ப நான் என்ன சொல்றேன் இந்து அனைத்து சேல அர்ச்சகராக நான் இந்த சட்டத்துக்கு ஏன் நீ போராட மாட்டேங்க ராஜா கலவானிப்பு சரி மேல் பாதையில எங்களை கோயிலுக்குள்ள போகணும்னு இந்து தானே சொல்லிருக்க தலித்து யார் இந்து இல்லையா இல்ல தலித்து இந்து இல்லைன்னு சொல்லு பண்ண அதனால இன்னைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு கேட்டா திருமூரில் நடந்தது திருவிழா நான் நம்முடைய தோழர் திருமாவளுக்கும் பாலாஜி அவர்களுக்கும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் இந்த திராவிட மாடல் அரசை ஆதரிக்க நாம் கடமைப்பட்டவர்கள் ஆதரித்தவர்கள் நாளைக்கு இந்த அரசுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் களத்தில் இறங்கி சிறைக்கு செல்வது நம்முடைய திருமாவும் பசுமன்பாண்டியினர் திருவள்ளுவரும் தான் இந்த அரசை பாதுகாப்போம் ஆனா ஆரம்பத்தில் ஒன்று சொல்லிட்டு இருக்கா எல்லா நிர்வாகத்திலேயே ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் புகுந்திருக்கா திருமூர் நடைபெற்ற சம்பவம் இருந்தாலும் சரி வேங்கவையில் நடந்த சம்பவம் இருந்தாலும் சரி மேல் பாதையில் நடந்த சம்பவம் இருந்தாலும் சரி அனைத்தும் திருமாவளவனுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட கணைகள் ஆர் எஸ் நான் வித்தியாசமா சொல்றேன் நீ ஜாதி தரால் கிடையாது நீங்க திருமாவூர்ல தொடர்ச்சியா வந்து விழா நடக்குது எங்க அறிமுகமான ஊர் நாங்கெல்லாம் போயிட்டு வர ஊரு ஆனா ஒரு ஒரு தடவை அம்பேத்கர் அவர்களையும் நம்முடைய திருமாவட்டையும் பாட்டு பாடுனா முக்குழு சமுதாயம் எதுக்கிறது தேவர் மருதுபாடு இயக்கத்தின் பாடுனா நம்ம சமூகம் எதுக்கிறது இந்த நிலைமை இருந்துச்சு உலகத்துறைக்கு தெரியும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் தெரியும் இந்த ஆண்டு என்ன சொல்லியிருக்கிறார் இன்ஸ்பெக்டர் போல இருந்து யாருமே பாட வேணாம் ரெண்டு பாடலுமே அமைதியாக இருக்கிறாங்க ஆனா திடீர்னு சொல்லி இந்த கட்டுப்பாடை மீறி இந்த பேச்சுவார்த்தையை மீறி நாங்க மருது பாண்டிய பாட்டு பாடப்படுங்க உடனே நம்முடைய தலி சகோதரர்கள் வீட்டில் இருக்கிற பெரிய பையன் சின்ன பையன் அண்ணன் எல்லாத்தையும் கூப்பிட்டு அமைதியா வீட்டுக்கு போயிருந்தாங்க பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாலும் எதுக்குறீங்க அமைதியா போனாலும் எதுக்குறீங்களே அப்பதான் சொல்றாரு அடங்க மாறு அத்து மீறு அமைதியா வீட்டுக்கு போயிடுறாங்க நம்ம தகராறு பண்ற மனநிலை இல்லை உடனே எங்களை அவமதிச்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பது கஞ்சா குடியார்கள் வீர வரலாற்றை காரக்குடியில் திருமாவோ பேசிய தலைவர் யார் இருக்கார் அரசு விழா நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது திருமான் அவரு ஒட்டுமொத்த தமிழ்சத்துடைய தலைவராக வருவது தடுத்து விடலாம் நினைக்கின்றார்கள் இமயமே வந்தாலும் திருமாவுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது அவரு அங்க என்ன நடந்துச்சு தகராறு நைட்ல போய் அடிக்கிறான் அடிச்ச உடனே பிடிச்சாங்க சம்பந்தப்பட்டால பிடிச்சாங்க காவல்துறை ஒப்படைக்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள் மனசாட்சியோட பாருங்க நீங்க பைக்ல நடுவில் உட்கார வச்சுட்டு பின்னாடி உட்காருங்க போற உடனே இறக்கி விட்டு போயிருங்க அவனை புடிச்சு ராத்திரோட உட்கார வச்சு அந்த ஐம்பது பேரை புடிச்சிருந்த பிரச்சனையே இல்லை என்ன சொல்றீங்க நம்முடைய சேர்வார் ஓட்டு பயணிய புடிச்சுட்டாங்க தவறுதான் இது காவல்துறை தூண்டி விடுகிறது தனித்துறன என்ன ஆயிருக்கு இரண்டாயிரம் மக்கள் திருப்பூர்ல அக இருக்காங்க இரவு இரவா கூட்டம் போட்டு இந்த இருநூறு வீடு நம்ம வீடு இருக்கு தனித்து விடு எல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டு அதை அப்படியே தொடர்ச்சியாக தென்காசி கண்ணா வரைக்கும் கூட தான் ஜாதி தகராறு அது இல்ல இது அரவர குடிகாரையும் ஓசி குடிகாரையும் கஞ்சா குடிகாரையும் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து செய்த ஒரு தனிநபர் தாக்குதல் தான் அவருடைய குரு இந்த கோவில் திருவாளர் காட்டிருக்காங்க உளவுத்துறை

மதுரை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் உருவாக்க நினைக்கிறீங்க ஆர்எஸ்எஸ் ஒரு தொழிற்சாலை அவ இதே வேலையாக இருக்காள் எப்படியாவது தமிழ்நாட்டை நுழையணும்னு நினைக்கிறாள் திரும போன்ற எங்களை போன்று மண்ணில் இருக்கு வரை ஆர்எஸ்எஸ்ஸு கிடப்பில்லை விடமாட்டான் எங்கள் உயிரை பழைய வைச்சா கூட ஆர்எஸ்எஸ் புயல் ஜெய்வி தமிழ்நாட்டில் நுழைய முடியாது எழுதி வச்சுக்கோங்க மதுரை மாவட்டம் உசுரம்பட்டி கோயில் இருக்குது கோயில்களில் கூட இந்த மேல் பகுதியை சொல்கிற மேல் பகுதி நம்ம உசிலம்பட்டி கோயிலை ஊறாம தலித்து சோழர்லாம் முதல் மரியாதை கொடுக்கணும் கோயில் அப்படி இருக்கல சமூக நல்ல இருக்கல அதனால ஜாதி தகராறுகள் இங்கே உருவாக்கப்படுகிறது அந்த உருவாக்கத்தை தடுத்து நிறுத்துவோம் அதற்காக சமூக நல்லிணக்கத்தை பேணுவோம் என்று தேர்தல் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் திருமாவளவர்களை நீங்க போய் மேடையில் பேசுறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது நான் இந்த இடத்துல இருந்து ஜாலரா அடிச்சிருந்தா மூணு தூரம் அமைச்சர் மக்களுடைய உணர்வுகளை மக்களுடைய சிந்தனைகளை மக்களுடைய எண்ணங்களை கண்ணாடி ஓடு பசு பொன்பாடு என்று பிரதிபலிப்பேன் தூக்கு மேட ஏறினாலும் மத நல்லிணக்கத்திற்காக சமூக நல்லிணக்கத்திற்காக திருமாவர்களின் பின்னால் நின்று மத நல்லிணக்கத்தை காப்போ ஜாதிய மதவாத சக்திகளை விரட்டியடிப்போம் விரட்டியடிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் வணக்கம்